தமிழ்நாட்டின் வரலாற்றை மாற்றிய மன்னன். அவர்தான் சோழ பேரரசின் சிங்காசனத்தில் அமர்ந்த ராஜராஜ சோழன். அவரின் கையில் உருவான பெருமை தஞ்சை பெரிய கோவில். ஆனால் அந்த கோவிலின் அடியில் இருக்கும் சுரங்கங்கள் அவரின் ரகசியங்களை மறைத்திருக்கிறது என்கிறார்கள். சிலர் சொல்வது போரில் வென்ற பின் கொண்டு வந்த பொக்கிஷங்கள் அந்த சுரங்கங்களில் புதைத்து வைக்கப்பட்டதாக. ஆனால் அந்த பொக்கிஷத்தை காக்க ஒரு சாபம் வைக்கப்பட்டதாகவும் கதைகள் பரவுகின்றன. சோழரின் சாபம் அந்த கதவை திறக்க துணிந்தவர்களை மரணத்தின் நிழல் பின் தொடர்ந்து வந்ததாக. அப்படியானால் இந்த சுரங்கங்களின் முடிவில் உண்மையில் பொக்கிஷமா இருக்கிறது அல்லது இன்னும் பயங்கரமான ஏதோவா காத்திருக்கிறது? மர்மம் தொடர்கிறது.